அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது இது எந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ இயர்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. நியூ இயர்க்கு முன்னாடி வந்து எங்கள் வீட்டில் பிளாக்கிக்கு வந்து பர்த்டே. அந்த பர்த்டே வந்து நம்ம ஃபஸ்ட்டு பர்த்டே பிளாக்கிக்கு. அதனால் நம்ம கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு கேசரி இன்றைக்கி வந்து கேக்கெல்லாம் வாங்கலை. எப்படியுமே அவன் திங்க போகிறது கிடையாது, நம்ம தான் திங்க போகிறோம். கேக்கு வாங்கியிருக்கலாம். என்னென்னா நியூ இயர் அடுத்த நாள் இருக்கிறதுனால நியூ இயர்க்கு எப்படியுமே கேக் வாங்கணும். அதனால சரி இன்றைக்கி நம்ம கேசரி பண்ணிடலாம் அப்படின்னு நான் தான் கேசரி பண்ணேன். பார்க்குறதுக்கு சூப்பராக அழகாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் என்னமோ தெரியல, எங்கள் பிளாக்கிக்கு வந்து பிடிக்கலை. அது இப்போ பிளாக்கி என்ன பண்ணுறான்னு பாருங்கள். நல்ல ஜலதோஷம், அதனால தான் வந்து வாய்ஸ் இப்படி இருக்குது. அப்புறம் ஏன் வாய்ஸ் இப்படி இருக்குன்னு வந்து நிறைய பேர் நினைப்பீங்க, இதான் காரணம். அதுக்கப்புறமா வந்து எங்கள் பிளாக்கி வந்து கேக் இந்த கேசரி வந்து கட் பண்ண கொடுத்தா எங்கே அவன் எங்கே கட் பண்ணுவான், நம்ம தான் கட் பண்ணி நம்ம சாப்பிடணும். அவன் ஏதோ மொத்தமாக ஏதோ தூக்கி வீசுகிற மாதிரி அவ்வளோ வெறியாக நின்றுட்டுருக்கான். பிள்ளைங்களோட ஆசை தான் அந்த மாதிரி வெட்டணும் அப்படின்ட்டு. பிளாக்கி நல்லா பார்த்துப்பாங்க பிள்ளைங்க. அவனுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை வர பிள்ளைங்க தாங்க மாட்டாங்க. என் மூத்த பிள்ளையெல்லாம் அழுதுட்டுருப்பா, அவனுக்கு உடம்பு சரியில்லை அவள் அழுதுட்டுருப்பா. அந்த மாதிரி வந்து பிளாக்கி நல்லா பாசமாக இருப்பான். அது வச்ச கேசரியை திங்கவே இல்லை, மணத்தி பார்த்துட்டு அப்படியே வைக்குது. அதுக்கு பிடிக்கலையோ என்னமோ தெரியல, ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா மிச்சம் கொஞ்சம் இருந்ததை நாங்களே வெட்டி சாப்பிட்டுட்டோம். பிளாக்கிக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உண்டு, பிளாக்கியோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் கொடுத்தாச்சு. சரி, பிளாக்கிக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இனி வந்து நியூ இயருக்கு நம்ம வந்து கேக் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் வீட்டில் 4 பேர் தான் இருக்கோம். நாங்கள் 4 பேருமே வந்து கேக்கை கட் பண்ணிட்டோம். வேறு யாரையும் நாங்கள் கூப்பிடவும் இல்லை. சரி, ராத்திரி வேளையில் யாரை போய் கூப்பிட்டுட்டு அப்படிங்கிறதுக்காக நாங்களே கேக் கட் பண்ணிட்டோம். நான் இது வரைக்கும் ஏதோ ஒரு தடவை கேக் கட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வில்லிசை சேனல் தான் போட்டிருப்பேன். நான் வந்து கேக்கெலாம் கட் பண்ணி நிறைய நாள் ஆகிட்டு, எப்படி ஒரு 6, 5, 6, 7 வருஷம் கிட்ட இருக்கும்னு நினைக்கேன். ஆமாம், அதுக்கப்புறமா எனக்கு கேக்கெல்லாம் வந்து நியூ இயருக்குன்னு கேக் வாங்கி நாங்கள் கட் பண்ணது கிடையாது. இதுவும் சரி பிள்ளைங்களோட ஆசைக்காக தான் சரி. நம்ம சப்ஸ்கிரைபரும் சில பேர் சொல்லியிருந்தாங்க நியூ இயருக்கு கேக் வாங்கி கட் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதனால் கேக் வாங்கி கட் பண்ணி நாங்கள் 4 பேருமே சாப்பிட்டாச்சு. நிறைய மிச்சம்தான். சரி, இனி வந்து காலையில் வந்தாச்சு. காலையில் வந்து நம்ம எங்கேயாவது போகலாம், வீட்டிலே இருக்கிறதுக்கு நம்ம எங்கேயா போயிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக கன்னியாகுமரி வந்துட்டோம். கன்னியாகுமரி வந்து பகவதி அம்மன் கோயில் வந்து வெளியே தான் நம்ம சுற்றி இருக்கோம் தவிர உள்ளே போய் வந்து சாமி கும்பிட்டது கிடையாது. சின்ன பிள்ளையில ஒருக்கா போயிருக்கேன், அதுக்கப்புறமா இன்னும் போனது கிடையாது. சரி, அப்போ நம்ம சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லி கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம். கோவில் மண்டபத்துக்குள்ளெல்லாம் நான் இப்போ தான் போயிருக்கேன். சின்ன வயசில் போனது மறந்து போச்சு. அதுக்கப்புறமா இப்போ தான் அந்த மண்டபம், கோயில் மண்டபம்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியும். ஆனால் நல்லா இருந்துச்சு.
கன்னியாகுமரி போவோம், வெளியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துடுவோம். நான் கோயிலுக்குள்ளே இன்றைக்கி தான் சாமியுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் வெளியே சுற்றிட்டு நம்ம திருவள்ளுவர் சிலையெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கடைகள்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கடைகள்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். சரி, டைம் ஆகலை, மணி 11 மணி தான் ஆச்சு. அப்போ இனி நம்ம எங்கேயாவது போகலாம், 11 மணி தானே ஆகுது. எங்கள் அம்மா, எங்கள் அக்கா பிள்ளைங்க, நாங்கள் இவ்வளோ தான் போயிருந்தோம். இனி நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம், எப்படியாவது ஒரு 5 மணி நேரம் டைம் போக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க, அக்கா நீங்கள் சரண்யா அக்கா தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் ஆமான்னு சொன்னேன். வில்லுப்பாட்டெல்லாம் பாடுவீங்களா? அதனால் ஆமாங்க தானே நீங்கள்? ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவங்கள்ட்ட கொஞ்சம் மோர் வாங்கி குடிச்சிட்டு மதிய சாப்பாட்டுக்குமே கொஞ்சம் பாட்டிலில் மோர் வாங்கிட்டு அப்படியே வந்தோம். திருமலை திருப்பதி, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திருப்பதிக்கு தான் வந்திருக்கோம். அங்கே மதிய சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் காலையில வீட்டில் சாப்பாடெல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்படி சாப்பாடு கொண்டு இருந்தோன்னா நிச்சயமாக நாங்கள் கொண்டே வந்திருக்க மாட்டோம். ஆனால் உண்மையாகவே சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்தது. தயிர் சாதம், சாம்பார் சாதம் அழகாக இருந்து. இதான் அந்த திருமலை திருப்பதி படிக்கட்டு. இனி இதை ஏறி மேலே போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.